வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக தமிழகத்தில் வந்து போதைப் பொருள்கள் அதிகரிப்பு பல்வேறு விதங்களில் அதிகரித்து வருகிறது. இது சம்பந்தமாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பல்லாயிரக்கணக்கான வழக்குகள் பதிவு செய்தும் பல்லாயிரக்கணக்கான நபர்களை கைது செய்தும் அவர்களிடமிருந்து பல்லாயிரக்கணக்கில் கஞ்சா பறிமுதல் செய்தும் மற்றும் போதை மாத்திரங்கள் உள்ளிட்ட போதை வஸ்துக்கள் பல ரகங்களில் வந்து பறிமுதல் செய்தும் கூட போதைப் பொருள்கள் நடமாட்டம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம்தான் இருக்கிறது, குறைந்த விதத்தில் இல்லை. இது சம்பந்தமாக வழக்கை விசாரித்த நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகள் குறித்தும் இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக அதாவது சென்னையில் வந்து குடிசை வாசிகளை வந்து அகற்றி அவர்களுக்கு வேறு இடங்களில் மாற்று இடம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அவர்களுக்கு வந்து துரைப்பாக்கம், பெரும்பாக்கம் என்ற பகுதிகளில் உள்ளடங்கிய நான்கு பகுதிகளில் வந்து அவர்களுக்கு மாற்று இடம் ஏற்பாடு செய்து வழங்கியிருக்கிறார்கள். அந்த இடங்களில் வந்து அவர்களுக்கு போதுமான அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரப்படவில்லை என்று பெண்கள் அமைப்பு சார்பில் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அப்போது அந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் இது குறித்து உரிய ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்வதற்காக அட்வொகேட் கமிஷனரை வந்து நியமனம் செய்கிறது. அந்த பகுதியில் அந்த விசாரித்த அட்வொகேட் கமிஷனர் அவர்கள் வந்து அந்த பகுதியில் பொதுவாக கஞ்சா அதிகமாகவும் ஏராளமாகவும் தாராளமாகவும் கிடைப்பதாக நீதிமன்றத்திடம் வந்து அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார். அப்போ இந்த வழக்கை வந்து விசாரித்த நீதிபதிகள் பொதுவாக தமிழகம் முழுக்க எல்லா பகுதிகளிலும் கஞ்சா வந்து தாராளமாக கிடைப்பது வந்து தெரிய வருகிறது. மேலும் இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுப்பதற்கு அரசு நியமித்திருக்கக்கூடிய அதிகாரிகள் போதுமான அளவில் இல்லை என்று தெரிவித்ததோடு, மேலும் இது சம்பந்தமாக அறிக்கை தாக்கல் செய்த அட்வொகேட் ஜெனரலும் இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை மறுக்கவில்லை, அதுபோன்ற காவல் அதிகாரிகளும் இந்த போதைப்பொருள் அதிகரிப்பு என்பதை மறுக்கவில்லை. அதனால் வந்து உடனடியாக இது சம்பந்தமாக தமிழக அரசு வந்து சிறப்பு குழுவை, அதாவது புலனாய்வு குழுவை ஏற்படுத்தி இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை வந்து கட்டுக்குள் கொண்டு வந்து அதை வந்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி தவறும் பட்சத்தில் நீதிமன்றமே வந்து இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க சிறப்பு புலனாய்வு குழுவை ஏற்படுத்த உத்தரவிடப்படும் என்று அரசுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அரசு வந்து இது சம்பந்தமாக உரிய வந்து பதிலை வந்து காவல்துறையிலும் மற்றும் அரசு தரப்பிலும் வந்து தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் இந்த வழக்கில் வந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேலும் இது சம்பந்தமாக, அதாவது பொதுவாக வெளிநாடுகளிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு விதமான ரகங்களில் வந்து போதைப் பொருட்கள் வந்து அன்றாடம் பிடிபட்ட வண்ணம் இருக்கிறது, தமிழகத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசும் இதில் வந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டி நீதிமன்றம் வலியுறுத்தியதன் பேரிலும், மேலும் மத்திய அரசும் தமிழக அரசுக்கு போதிய அழுத்தம் கொடுத்ததன் காரணத்தின் அடிப்படையிலும் தமிழக அரசு இது சம்பந்தமாக சிறப்பு புலனாய்வு குழுவை வந்து ஏற்படுத்தி அது வந்து பொதுவாக இந்த போதைப்பொருளில் வந்து புழங்குவதில் வந்து அரசு அதிகாரிகளும், அதாவது காவல்துறை அதிகாரிகளும் ஆளுங்கட்சி பிரமுகர்களும் உடந்தையாக இருப்பதாக பல்வேறு விதமான குற்றச்சாட்டு எழுந்தது. அதனால் வந்து இது சம்பந்தமான விசாரணை மேற்கொண்டதில் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் பகுதியில் அங்கே ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையம் என்ற காவல் நிலையத்தில் ஸ்ரீதர் என்பவர் வந்து கான்ஸ்டபிளாக இருக்கிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பல் சம்பந்தமாக ஏழு பேர் வந்து கைது செய்யப்பட்டார்கள். அந்த கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து விசாரிக்கின்ற போது இந்த கான்ஸ்டபிள் ஸ்ரீதர் அவர்கள் வந்து அந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பலை வந்து ஃபோன் மூலம் வழிநடத்தியதாக தெரிய வருகிறது. அவரை வந்து கைது செய்து விசாரித்ததின் பேரில் அந்த போதைப்பொருள் கம்ப கும்பலிடமிருந்து அதாவது லஞ்சமாக பெற்ற ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயும் கைப்பற்றப்பட்டது. மேலும் அதே கோயம்புத்தூர் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரபாபு என்பவர் வந்து காரமடை சந்திரபாபு என்பவர் கஞ்சா விற்பனை செய்யக்கூடிய நபராக இருக்கிறார். அவரை வந்து கைது செய்து விசாரித்ததின் அடிப்படையில் கோவை அந்த பகுதியில் சைபர் கிரைம் போலீசார் அதில் வந்து இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய மகேந்திரம் என்பவர் அந்த காரமடை சந்திரபாபு என்ற கஞ்சா விற்கும் நபருக்கு வந்து உடந்தையாக இருந்ததாக அந்த மகேந்திரனும் வந்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுகிறார். இப்படியான சூழ்நிலையில் நாகப்பட்டினம் பகுதியில் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு கடத்த இருந்ததாக, அதாவது நானூறு கிலோ கஞ்சா, அந்த கஞ்சாவை வந்து பறிமுதல் செய்து விசாரிக்கிறார்கள். அந்த கஞ்சாவை வந்து கடத்திய கடத்தல் கும்பல் தலைவன் சிலம்பரசன் என்பவர் வீட்டிற்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய பெரியசாமி என்ற இன்ஸ்பெக்டர் வந்து அந்த சிலம்பரசன் வீட்டுக்கு வந்து செல்கிறார். அப்படி செல்கின்ற பொழுது அந்த ரெய்டுகள்லாம் முடிந்த பிறகு அந்த கடத்தல் கும்பல் தலைவன் சிலம்பரசன் என்பவரோடு இந்த இன்ஸ்பெக்டர் வந்து இணக்கமாகி அவர்களோடு உணவகத்திற்கு சென்று பிரியாணி சாப்பிட்டு லெக் பீஸ் கடித்து அந்த வீடியோக்கள் வந்து வலைதளங்களில் வந்து பதிவாகியது. இப்படியான ஒரு நிலைகள் வந்து ஏற்பட்டிருக்கிறது. இதை எதற்கு இந்த மூன்று சம்பவங்களையும் நம்ம கோடிட்டு காட்டுகிறோம் என்றால், பொதுவாக காவல் அதிகாரிகள் அந்த கஞ்சா போதைப் பொருள் விற்கும் நபர்களோடு கைகோர்த்திருப்பது என்பது இதன் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. ஆகவே உடனடியாக இதை கவனத்தில் கொண்ட தமிழக அரசு இது சம்பந்தமாக அதாவது நுண்ணறிவு பிரிவு ஏற்படுத்தி பொதுவாக காவல் அதிகாரிகள் வந்து யாரெல்லாம் வந்து இது போன்ற கஞ்சா விற்பனை மற்றும் போதைப்பொருள் விற்பனை செய்யும் கும்பலோடு தொடர்பில் இருக்கிறார்கள், அவர்களை வழிநடத்துகிறார்கள், அவர்களுக்கு உடந்தையோடு இருக்கிறார்கள் என்ற பட்டியலை முதலில் தயார் செய்ய வேண்டும் என்று உளவு பிரிவுக்கு தமிழக அரசு உத்தரவிட்டதன் அடிப்படையில் அவர்கள் வந்து மிகவும் எளிதாக, அதாவது உள்ளூர் காவல்துறையிற்கு எல்லா விஷயங்களும் வந்து தெரிந்து இருக்கக்கூடிய ஒன்றாக இருந்த காரணத்தினால் உளவுத்துறை வந்து சிரமப்படாமல் இதில் உடனடியாக எட்நூற்றி ஐம்பது அதிகாரிகளுடைய பட்டியலை வந்து தயார் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அப்போ எட்நூற்றி ஐம்பது அதிகாரிகள் வந்து இந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கு வந்து உடந்தையாக இருந்தது வந்து தெரிய வருகிறது. அதை வந்து உளவுத்துறை வந்து லிஸ்ட்டு தெரிவித்ததாக நமக்கு வந்து செய்திகள் வந்து இருக்கிறது. மேலும் அந்த ஆளுங்கட்சி பிரமுகர்களும் இந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடன் வந்து இணங்கி அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதனால் அந்த போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட சிறு சிறு வியாபாரிகள் மட்டும்தான் இதில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இதில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய அந்த போதைப்பொருள் குடத்தல் கடத்தலில் இருக்கக்கூடிய தலைவர்கள், பெரிய அளவில் இருக்கக்கூடியவங்க கைது செய்ய முடியவில்லை. அதனால் வந்து போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது, குறைந்த பாடு இல்லை. அவர்களுக்கு இந்த ஆளுங்கட்சி பிரமுகர்களும் மற்றும் காவல்துறையினரும் உடந்தையாக இருப்பது இந்த உளவுத்துறை ரிப்போர்ட் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. இதில் எட்நூற்றி ஐம்பது அதிகாரிகளே வந்து போதைப்பொருள் கடத்தல் கும்பலோடு தொடர்பிலும் அவர்களுக்கு உடந்தையாகவும் இருப்பது நமக்கு தெரிய வருகிறது. ஆகவே இது சம்பந்தமாக அந்த பட்டியலை வந்து உடனடியாக சங்கர் ஜிவால் டிஜிபியாக இருக்கக்கூடிய அவருக்கு வந்து அனுப்பப்படுகிறது. இதில் வந்து என்ன விதமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது நமக்கு இன்னும் தெரிய வரவில்லை. என்ன காரணம்னா, பொதுவாக இது போன்ற தொடர்பில் இருக்கும் காவல் அதிகாரிக்கு எப்பவும் போல டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்களா அல்லது வேலை என்ன நடவடிக்கை எடுப்பாங்க என்ற விவரம் தெரியவில்லை. ஆனால் வந்து கடுமையான நடவடிக்கை இருந்தால்தான் இந்த போதைப்பொருள் புழக்கத்தை வந்து கட்டுக்குள் கொண்டு வந்து அதை வந்து முழுவதுமாக அகற்ற முடியும். இதில் என்ன முக்கிய காரணம் அப்படின்னா, பொதுவாக இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுத்து சட்டத்தின் வழியில் நின்று அதை தடுத்து நிறுத்தும் இடத்தில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளே போதைப்பொருள் கும்பலோடு கைகோர்த்து கொண்டு அவர்களுக்கு உடந்தையாக இருந்து அந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை சமூகத்தில் வந்து பரக விட்டு இதில் வந்து மாணவர்கள், இளைஞர்கள் இப்படி எதிர்கால சந்ததியரின் வந்து எதிர்காலம் வந்து சீரழிக்கப்படுவதோடு அவர்கள் சார்ந்த குடும்பமும் வந்து மிகுந்த பாதிப்புக்குள்ளாவதாக இருக்கிறது. இதனால் வந்து இளைஞர்களுடைய மனித வளம் முடக்கப்படுகிறது. மனித வளம் வந்து முடங்கிடுச்சுனாவே அந்த நாட்டினுடைய வளம் முழுவதுமாக முடக்கப்படும். அப்போ ஒரு தனி மனிதன், ஒரு தனி இளைஞருடைய வளம் முடங்கிவிட்டால் இது போன்ற பரவலாக இந்த போதைப்பொருள் கலாச்சாரம் பரவி வருகின்ற நிலையிலே ஏராளமான இளைஞர்கள், மாணவர்கள் எதிர்கால சமுதாயத்தினுடைய மனித வளம் முடக்கும் போது நாட்டினுடைய வருமானத்தில் வந்து அது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை, தனியார் வருமானத்திலும் கூட்டு வருமானத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது பொருளாதார ரீதியாக மிகுந்த பின்னடைவை ஏற்படுத்தும். இது வந்து நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஒரு அபாயமணியாக இருக்கிறது. அப்போ வந்து இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை முழுமையாக அடியோடு ஒழித்தால்தான் இளைஞர்களுடைய வளம் மேம்பட்டு அதன் மூலம் வந்து நாடும் வளரும், தனி குடும்பமும் வளரும், அதை சார்ந்த கிராமங்களும் வளர்ந்த நிலையை எட்ட முடியும். அப்படியான ஒரு சூழ்நிலை இது நாட்டின் பொருளாதாரத்தை மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய விளைவை ஏற்படுத்தும் இந்த போதைப்பொருள். ஆனால் வந்து எளிமையாக காவல்துறையினர் அதற்கு வந்து உடந்தையாக இருந்து அதை வந்து பரவ விட்டு அதில் வந்து சுய ஆதாயம் பெறுவதை நோக்கமாக கொண்டு செயல்படுகிறார்கள். அதுபோன்ற ஆளுங்கட்சி முக்கிய பிரமுகர்களும் இதில் வந்து உடந்தையாக இருந்து, இன்னும் சொல்லப்போனால் ஆளுங்கட்சி பிரமுகர்களே இதை எடுத்து இந்த போதைப்பொருள் பிசினஸை செய்கிறார்கள் என்பதும் நமக்கு பல்வேறு விழக்கு வழக்குகள் வந்து ஆளுங்கட்சி நபர்கள் மீது பதியப்பட்டு விசாரணையில் இருப்பதன் வாயிலாக நமக்கு தெரிய வருகிறது. பொதுவாக மக்களாகிய நாம் வந்து இது போன்ற கடுமையான சூழலில் வந்து ஒரு ஆரோக்கியமற்ற சமுதாயம் வந்து சென்று கொண்டிருக்கிறது. அதில் வந்து நாமும் அதில் வந்து அகப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக பொதுவாக வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களை, மாணவர்களை அவ்வப்போது கண்காணித்து அவர்கள் அதுபோன்ற தவறுகளில் ஈடுபட்டாலும் கூட அவர்களுக்கு உரிய ஆலோசனைகளை வழங்கி அவர்களுக்கு வந்து நல்வழிப்படுத்த பெற்றோர்களும் மற்றும் நண்பர்களும் உறவினர்களும் உறுதுணையாக இருந்து நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் யாரும் வந்து பாதுகாக்க முடியாது. ஏன்னா காவல்துறை அவர்கள் செயல்பாட்டிலிருந்து நழுவி அவர்கள் வந்து சட்டவிரோத செயல்களுக்கு உடந்தையாக செல்லுகின்ற நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்து விட்டதனால் மக்களாகிய நாம் தான் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். இப்போ நாம் வந்து பாதுகாக்கவில்லை என்றால் அழிவின் பாதையை நோக்கி செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அது மிகவும் அபாயகரமானதாகவும் எதிர்காலத்தை பாதிப்பதாகவும் சமுதாயத்தையும் நாட்டையும் அச்சுறுத்தி பொருளாதாரத்தை சீரழிப்பதாகவும் இருக்கும். ஆகவே நண்பர்களே, அப்போ வந்து போதைப்பொருள் நடமாட்டம் உங்கள் பகுதியில் இருந்தாலும் நீங்கள் வந்து உரிய காவல்துறையில் வந்து புகார் மனு தாக்கல் செய்ய வேண்டும். அப்போ வந்து ஏன் நம்ம திரும்பவும் காவல்துறைக்கே வந்து புகார் மனு தாக்கல் செய்யணும், அவங்க தான் இந்த போதை கும்பலோட கைகோர்த்திருக்கிறார்களே என்ற தகவல் தான் இந்த காணொலியில் நம்ம சொல்லியிருக்கோம். எட்நூற்றம்பது அதிகாரிகள் பட்டியல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் இதர காவல்துறையில் வந்து நல்ல பணியாற்றக்கூடிய சட்ட ஒழுங்கை பாதுகாத்து நிலைநிறுத்தக்கூடிய காவலர்கள் இருக்கிறார்கள். அதனால் வந்து நீங்கள் உரிய காவல் நிலையத்தில் உங்கள் பகுதியில் வந்து போதைப் பொருள் நடமாட்டம், கஞ்சா விற்பனை, மற்றது போதை மாத்திரைகள், ஊசிகள் ஏதாவது விற்பனைன்னு தெரிய வந்தால் நீங்கள் உடனடியாக அருகில் இருக்கிற காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து உரிய நடவடிக்கை எடுக்கலாம்.
அப்படி எடுத்து இந்த சமூகமும் சேர்ந்து இந்த போதைப்பொருள் ஒழிப்பில் வந்து மிகுந்த அக்கறை கொண்டு செயல்பட்டால்தான் நாம் வந்து அந்த நிலையான ஒரு போதைப்பொருளற்ற நிலையை ஏற்படுத்த முடியும், அதை மேலும் மேலும் குறைக்க முடியும். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு தெளிவுபடுத்தும் காணொலிகள் அல்லது அதை தெளிவுபடுத்தக்கூடிய வீடியோக்கள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் வந்து பதிவு செய்கிறோம். மேலும் இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். பொதுவாக சமூகத்தில் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவுகிறது. இதை வந்து அதாவது சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.